உட்காருங்க. கோரல் மில் தொழிலாளர் கோரிக்கை என்னவாயிற்று?
அவர்கள் நியாயமான கோரிக்கைகளை கூட நிர்வாகம் ஏற்க மறுத்து விட்டது பிள்ளைவாள். வேறு இல்லை, வேலைநிறுத்தம் தொடங்கிவிட்டது.
இந்திய தொழிலாளர்களை எந்திரங்கள் என்று நினைத்து விட்டானா வெள்ளையன்?
எந்திரங்கள் பழுதானால் இன்ஜினியர்கள் இருக்கிறார்கள், மேடைகள் பழுதானால் யார் இருக்கிறார்கள்?
நாம் இருக்கிறோம் சிவம், நாம் இருக்கிறோம். ஏழ்மையால் ஏற்படும் புரட்சி பயங்கரமான தொத்து நோய் என்பதை மறந்து விட்டார்கள் பரங்கியர்கள்.
நானும் எவ்வளவோ பேசி பார்த்தேன் பிள்ளைவாள்.
உங்கள் பேச்சை கூட கேட்கவில்லையா அவர்கள்? சரி, நான் பேசி பார்க்கிறேன்.
இப்படி நேரம் கெட்ட நேரத்துல போய் விளையாட்டுத்தனமா வினையை தேடிக்கிட்டே கண்ணம்மா.
என்னமோ ஆண்டவன் புண்ணியத்துல தப்பிச்ச. ஏதாவது ஒண்ணு ஆயிருந்தா உன் மேல உயிரையே வச்சிருக்கிற உங்க அப்பா கதி என்ன ஆகும்?
கண்ணம்மா, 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 கண்ணம்மா.
அத்தா, நீங்களா? அத்தா, உங்களுக்கு ஒண்ணும் ஆபத்து இல்லையே?
இல்ல கண்ணம்மா.
அத்தா, இப்போவாவது என்ன நம்புறீங்களா? நான் அப்பா கிட்ட சொல்லவே இல்லை. நான் துரோகி இல்லை, நான் துரோகி இல்லை அத்தா.
இல்ல கண்ணம்மா, நான் தான் உன்னை தவறா நினைச்சிட்டேன். என்ன மன்னிச்சிரு கண்ணம்மா, மன்னிச்சிரு.
அப்பா, இனிமே உயிர் நிம்மதியா போ.
இல்லை கண்ணம்மா, இல்லை. நீ வாழ வேண்டியவன், எனக்காக நீ வாழ வேண்டியவன். ஆண்டவன் உன்னை கட்டாயம் காப்பாற்றுவார். அம்மா, நீ தைரியமாயிரு.
யார நம்பியத்தான் தைரியமா இருக்க சொல்றீங்க? நான் ஒரு அனாதை.
கண்ணம்மா.
அப்பாவுக்கு உத்தியோகம் பெருசு, உங்களுக்கு தேசம் பெருசு. ரெண்டு பேருக்கு இடைஞ்சலா இருக்கிறத விட நான் இறந்து போறதே நல்லதத்தான்.
கண்ணம்மா.
ஆனா ஆனா ஒரே ஒரு ஆசை, நீங்க என் பக்கத்திலேயே இருந்தா என் உயிர் சந்தோஷமா பிரியும்.
கண்ணம்மா, போதும் உன் பேச்சு. மனோகொடுமையானது. என் உயிரை காக்க வந்த தியாக திருவிளக்கு நீ. நீ அணைஞ்சா எனக்கு எல்லாமே இருளடைஞ்சிடும். இத பார், இத பார் கண்ணம்மா. இன்னும் கொஞ்ச நாள்ல உங்க அப்பா மனசு மாறும், நம்ம எண்ணமும் நிறைவேறும்.
அத்தா, ஆயிரம் பீரங்கி வெடிச்சாலும் இனிமே என்
திரண்டு வந்தாலும் நம்ம அந்த அழிக்க முடியாது. நான் வரட்டுமா?
அத்தா.
அப்பா பார்த்தா கோவப்படுவார். நான் வரேன் கண்ணம்மா.
அப்பா சாமி, நீ யாருக்குமே பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. உங்க உண்மையான மனசு எனக்கு இன்னைக்கு தான் புரிஞ்சது. அம்மா கண்ணு, உன் வாழ்க்கையை விட எனக்கு உத்தியோகம் பெருசலம்மா. இப்பவே என் வேலையை ராஜினாமா செய்ய தயார். மாடசாமி, தாயில்லாத குழந்தையாச்சே, இத பத்திரமா அன்பா காப்பாத்தணுமே. நீ அலட்சியமா இருப்பேன்னு தான் நான் சந்தேகப்பட்டேன். நீங்க சந்தோஷமா இருக்கிறதே என் சந்தோஷம். நீ மட்டும் இந்த பயங்கரமான விளையாட்டெல்லாம் விட்டுட்டு கொஞ்சம் ஒழுங்கா இருப்ப.
நண்பர்களே, நம்பிக்கையோடு இருங்கள். சப் கலெக்டர் ஆஷ்துரை சமரசம் பேச அழைத்திருக்கிறார். நமது பிள்ளை அவர்கள் உள்ளே பேசிக் கொண்டிருக்கிறார்கள். பேச்சு முடியும் வரை எல்லோரும் பொறுமையாக இருக்கும்படி உங்களை தாழ்மையாக வேண்டிக் கொள்ளுகிறேன்.
உங்க பேரை கேட்டா தூத்துக்குடியே அலறுது மிஸ்டர் பிள்ளை. எல்லாத்தையுமே கலக்கிக்கிட்டு இருக்கிறீங்க இல்ல?
கலக்குவது உங்கள் வேலை, தெளிய வைப்பதுதான் எங்கள் கடமை.
இந்த கோரல் ஸ்ட்ரைக்குக்கே நீர்தான் காரணம். பாவம் அன்எஜுகேட்டட் லேபரர்ஸ், அவங்கள உங்க அரசியல் லாபத்துக்கு பயன்படுத்த பாக்குறீங்க.
தவறு தவறு. இருப்பவன் தரவில்லை, உழைப்பவன் வரவில்லை, இதுதான் நிலைமை. இதில் அரசியல் எதுவும் இல்லை.
நீரும் சமரசம் பேச முயற்சிக்கவில்லை,
பேசி தீருவதில்லையே பெரும்பசி. கொழுத்தவன் கொடுத்தால்தான் இளைத்தவன் சிரிப்பான்.
முதலாளிக்கு லாபம் கிடைக்கவில்லையே.
முதலைக்கு மீன் கிடைக்கவில்லையே என்று நீர் ஏனையா கவலைப்படுகிறீர்? லாபம் இல்லை என்பதில் புதுமை இல்லை, பழைய ஒப்பாரிதான். ஏழை மக்கள் செய்த வேலையால் வந்த வெகுமதி தானே இந்த ஆலையும் தோலையும் அதை சுற்றியுள்ள இரும்பு வேலியும். ஐயா, அவன் உங்களிடம் பங்கு கேட்கவில்லை, உயர் மாளிகை கேட்கவில்லை, உயிர் வாழும் அளவுக்கு ஊதியம் கேட்கிறான். அதை தர மறுக்கிறான் முதலாளி. இதற்கு பரிந்து பேச வந்து விட்டீர் அதிகாரி. பசியா பசி, அது பற்றி எரியும் புது நெருப்பு. அதை காகிதத்தால் மூடி மறைக்க நினைப்பது ஆபத்து. பேசி தீர்க்கலாம் என்பது பைத்தியக்காரத்தனம். துப்பாக்கியால் துரத்த நினைப்பது மிருகத்தனம்.
முதல்ல எல்லாத்தையும் வேலைக்கு வரச்சணும், பிறகு பார்க்கலாம்.
பார்க்கலாம். நொண்டி சமாதானம். இதை நீரே அவர்களிடம் போய் சொல்லும்.
நான் சப் கலெக்டர், பெரிய ஆபீசர், அந்த கூலிக்கார பசங்கிட்ட நீரே பேச.
நாவை அடக்கி பேசு. யாரை பார்த்து கூலிக்காரர்கள் என்கிறாய்? நாங்கள் கொடுக்கும் வரிப்பணத்தில் சம்பளம் வாங்கும் பொதுநல வேலைக்காரன் நீ. What? What you say? Yes, yes, you are a public servant.
இப்பத்தான் தெரியுது எல்லாத்துக்கும் நீதான் காரணம். சரி போ, மேல நான் பாத்துக்கிறேன்.
வேலை பார்க்க ஐயா, வேலை. முதலில் மண்ணிலே இருக்கும் மனிதர்களை பார்க்க கற்றுக்கொள்ளும்.
வாழ்க வஉசி, வாழ்க நமது சிவம்.
தோழர்களே, நமது பேச்சு வெள்ளைக்கார முதலாளிகளுக்கு புரியவில்லை. அவர்கள் புரிந்து கொள்ளும் வரை தொடர்ந்து வேலை நிறுத்தத்தை நடத்துவோம். உங்களில் 500 பேருக்கு வெளியே வேலை கிடைத்தது போல் மற்றவர்களுக்கு வேலை கிடைக்க ஏற்பாடு செய்கிறோம். மில்லை மறுபடியும் திறக்கும் வரை 1000 குடும்பங்களுக்கு நமது தர்ம சங்கத்தில் உணவளிக்க ஏற்பாடு செய்திருக்கிறோம். பயப்படாதீர்கள், துணிந்து நில்லுங்கள்.
வாழ்க வஉசி, வாழ்க வஉசி. ஆள் அசையவே இல்லை. நான் மிலிட்டரியை கொண்டு வர போறேன்.
பேஷ், நான் நினைச்சேன் நீங்க அதையே சொல்றீங்க. திவ்யமான யோசனை. துரைவாளுக்கு சொல்லணுமா என்ன?
தங்கா, போதும் போதும் என்று சொல்லு வரை போடு. மனசாமி, கை நிறைய எடுத்து இலை நிறைய போடு.
சாப்பிடுங்க, நன்றாக சாப்பிட வேண்டும். பெரியவரே, சாப்பாடு எப்படி இருக்கிறது?
ரொம்ப அருமையா இருக்கு, ரொம்ப ஜோரா இருக்கு.
அப்படியா?
ஆமா.
பலே பலே.
ஐயா கொஞ்சம் வர்றீங்களா?
என்ன
ஐயா, வாங்கின 60 மூட்டை அரிசியும் தீந்து போச்சுங்க ஐயா.
தீர்ந்து விட்டதா? வேதமூர்த்தி, நீ உடனே ஓட்டப்பிடாரம் புறப்பட்டு போய் அப்பாவிடம் நான் சொன்னதாக சொல்லி நமது நிலத்தை எல்லாம் விற்று பணம் வாங்கி கொண்டு வா.
இருக்கிறது அந்த ஒரு நிலம், அதையும் வித்து
எது எப்படியானாலும் சரி, தொழிலாளரின் பசி தீர வேண்டும்.
நானும் போய் அந்த ஏற்பாடெல்லாம் செய்யறதுக்கு எப்படியும் 10 நாளாவது ஆகுங்களே.
10 நாள் ஆகுமா? சரி, சமாளித்துக் கொள்ளலாம். மீனாட்சி, உங்க
என்னங்க?
தொழிலாளரின் பசி தீர வேண்டும். அதற்கு
இந்தாங்க.
குறிப்பறிந்து கொடுக்கும் குணவதியே நீ வாழ்க, நீ வாழ்க. 2 நாட்கள் சமாளித்துக் கொள்ளலாம். இது போதாதே. கரெக்ட். டேய் பயல்களே, வாருங்களுக்கு. ஏய் சடைப்பயலே ஆறுமுகம், உலகநாதா, உங்கள் நகைகள் எல்லாம் அப்பாவுக்கு தேவை, கொடுக்கிறீர்களா?
ஓ, எடுத்துக்கோங்கப்பா.
பலே, கரெக்ட்.
ஐயா ஐயா வேணாங்க ஐயா, குழந்தை நகையாவது இருக்கட்டுங்க ஐயா.
ஆயிரக்கணக்கான குழந்தைகள் அங்கே பசியாய் இருக்கிறார்கள். நம் குழந்தைகளுக்கு நகைகள் எதற்காக? கொடு. இந்தா, இதை வைத்துக் கொண்டு ஆக வேண்டியது கவனிப்போம்.
அடாடாடாடா, பார்பர் அழைச்சிட்டு வர போன கடன்காரனை இன்னும் காணலையே.
நானும் கிழமையுமா இன்னைக்கு என்ன சவர கல்யாணம் வேண்டியிருக்கு?
லண்டன்ல இருந்து பெரிய துரையும் துரசாணியும் இன்னைக்கு வர. அவன் எனக்கு பேட்டி கொடுத்திருக்காடி, பேட்டி கொடுத்திருக்கா.
இத பாருங்க, நீங்க செய்யறது வர வர கொஞ்சம் கூட நன்னா இல்ல. ஊரோட ஒட்டி வாழணும்னு பெரியவா சொல்லுவா. நீங்க என்னடான்னா ஊரையே பகைச்சுண்டு அந்த கடங்கார சட்டக்காரனோட சவகாசம் பண்ணிண்டு அசட்டு பிசட்டுன்னு என்னென்னமோ வளரி வைக்கிறேன். அது தீம்பாதான் வந்து முடிய போறது.
அடியே, கலெக்டரே எனக்கு திக்கஸ்ட் ஃப்ரெண்டடி. என்னை எதிர்த்து எவன் என்னடி செய்ய முடியும்?
இத பாருங்க, தெய்வ பக்திக்கு அடுத்தபடியா மனுஷாளுக்கு தேசபக்தி கொஞ்சமாவது வேணும்.
ஏண்டி அப்படின்னா எனக்கு தேசபக்தி இல்லைன்னு சொல்றியா?
நான் என்ன ஊரே சொல்றது.
அது நீ நம்புறியா? அட மண்டு மண்டு. அடியே, நம்ம தேசம் நன்னா இருக்கணும்னா வெள்ளக்காரன் நன்னா இருக்கணும்டி. இல்லாட்டா நம்ம வாழ்க்குள்ள 1000 கட்சியை வளர்த்துண்டு அடிச்சுண்டு அழிஞ்சு போயிடுவாடி, அழிஞ்சு போயிடுவா.
ஆயிரம் உண்டுங்கு ஜாதி, இதில் அந்நியர் வந்து புகழ நீதி. ஆயிரம் உண்டுங்கு ஜாதி.
பேஷ் பேஷ் பேஷ், ரொம்ப பிரமாதமா பாடுறியே. என்ன சங்கா, என்னடா பாட்டது?
வந்தே மாதரம் சாமி.
என்னடா அது வந்தே மாதரம்?
இனிமே கும்பிடுறதுக்கு பதிலா வந்தே மாதரம்னு தான் சொல்லணும்னு எங்க சங்கத்துல தீர்மானம் பண்ணி விட்டோம் சாமி.
தீர்மானமே செஞ்சுட்டேடா, தீர்மானம்.
ஏன் சாமி உங்க சங்கத்திலையும் ஒரு தீர்மானம்?
நிறுத்த, அதிக பிரச்சனை. அந்த பாரதி பாட்டை பாடி சிவா கெட்டார், சிவா பேச்ச கேட்டு சிதம்பரம் கெட்டார், சிதம்பரம் பேச்சால ஊரே கெடுறது.
சாமி
காரியத்தை பாடுறா.
சத்தம் உட்காரு சாமி. வந்தே மாதரம்.
அட பைத்தியார பயலே, விளையாட்டா பேசி வினைய தேடிக்காதடா. வந்தே மாதரம்னு சொல்றவா எல்லாம் புரட்சிக்காராள் கலெக்டர் சொல்றாரா?
அப்படி சொல்றது தவறுன்னு அந்த துறைக்கு நீங்க எடுத்து சொல்லுங்க சாமி. வந்தே மாதரம்.
ஒன்னு சொல்லி குத்தம் இல்லடா. அந்த சிதம்பரம் உள்ள இப்படி பாமர ஜனங்கள் எல்லாம் தூண்டி விட்டு வேடிக்கை பார்க்கிறார். சுதேசி இயக்கம், கப்பல் கம்பெனி, மில் ஸ்ட்ரைக்கு, இதெல்லாம் உயிருக்கே உழவைக்கிற வேலைடா. இது உள்ளூர் போலீஸோட போகாது, நாளைக்கு பட்டாளம் வர போறது. இதை பத்தி கலெக்டர் நானே சொல்லி இருக்கேன்.
நீங்களே சொல்லி இருக்கீங்களா? என்ன சாமி சொல்லி இருக்கீங்க?
ஊர்ல கலகம் வரும், ஆகையினால ஜனங்களையும் சமாதானத்தையும் காப்பாத்த பட்டாளம் வந்தா தான் முடியும்னு சொன்னேன். பாரு, நாளைக்கே பாளையங்கோட்டையிலிருந்து மிலிட்டரி வர போறது.
ஏன் சாமி இது உங்களுக்கே நல்லா இருக்கா இல்ல நல்லா இருக்கான்னு கேக்குறேன். அவனே மிலிட்டரிய கொண்டாரேன்னாலும் நீங்க வேண்டாம்னு இல்ல சாமி சொல்லணும்.
முட்டாள், எனக்கே புத்தி சொல்றியா நீ? வேலைய பாரு.
செல்வம் ஆடாதீங்க சாமி. வந்தே மாதரம்.
இப்படி சொன்னா ஜெயில முடிச்சு போட்டுடுவாண்டா, சுட்டு தள்ளுவா.
அப்புறம் வந்தே மாதரம், வந்தே மாதரம், வந்தே மாதரம்.
சங்கா, எனக்கு எரிச்சலை உண்டாக்குற நீ.
எரியாதுங்களே சாமி, கத்தி நல்லா தீட்டி இருக்கனே.
கத்தி இல்லடா, கத்தி இல்ல, உன் புத்தி.
அது என்னமோ சாமி, வந்தே மாதரம்னு சொன்னாதான் எனக்கும் வேலை ஓடுது, கத்தியும் கூறாகுது. வந்தே மாதரம், வந்தே.
நிறுத்தா, நிறுத்துற, நிறுத்தா.
ஏன் சாமி? சாமி பாதி வேலையில நிறுத்தினா பாவம் சாமி. வந்தே மாதரம், வந்தே மாதரம்.
என்ன தைரியம் உனக்கு? ஏன் எதிரக்க ஏன் வீட்டுல எத்தனை தடவைடா வந்தே மாதரம் போடுவேன்? இனி ஒரு தடவை வந்தே மாதரம்னு சொன்ன நானே உன் மேல கம்ப்ளைண்ட் பண்ணி அரெஸ்ட் பண்ண சொல்லுவேன். Be careful.
எங்க பண்ண சொல்லுங்க பாப்போம். வந்தே மாதரம், வந்தே மாதரம்.
அயோக்கிய பயலே, போடா வெளியில.
சாமி பெரிய பெரிய துறையெல்லாம் என்ன போடான்னு சொன்னதில்ல, நீங்க சொல்லிட்டீங்க. நான் வர்றேன்.
சாமியோ, வந்தே மாதரம், வந்தே மாதரம்,
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.
செவ்வாய் இன்னும் ரெண்டு வரை சொல்லு.